ஒரு நடுத்தர குடும்பத்துல ஆறாவது குழந்தையா பிறந்தவன் தான் அந்த பையன். தன்னோட ரெண்டாவது வயசு வரைக்கும் ரொம்பவே இயல்பா இருந்தாலும், தன்னோட ரெண்டாவது வயசுக்கு அப்புறம் அவன் நடந்துக்கிற விஷயங்கள் ரொம்பவே வியர்டா இருந்திருக்கு. அவன் தன்னோட அம்மா அப்பாவை பார்த்து, நீங்க ரொம்ப ஏழையா இருக்கீங்க, இது என்னோட குடும்பமே இல்லை, நான் ரொம்ப பெரிய பணக்காரன், என் மனைவி குழந்தைங்கள்ட்ட என்னை கூட்டிட்டு போங்கன்னு பயங்கரமா அடம்பிடிச்சிருக்கான். அவன் நடந்துக்கிறத பார்த்து அவன் உடம்புல ஆவி எதுவும் பூந்துருச்சான்னு அவங்களே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அந்த பையனுக்கு? எண்பதுகள்ல இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த பையனோட பேரு டிட்டு சிங். டிட்டு சிங்கோட இந்த பிஹேவியரை பார்த்து அவனோட அம்மா அப்பா ரொம்ப பயந்தாலும் அவனோட அண்ணன் அசோக் அவர்கிட்ட உட்கார்ந்து ரொம்ப பொறுமையா பேச ஆரம்பிக்கிறாரு. என் பேரு டிட்டு சிங் இல்லை, என் பேரு சுரேஷ் வர்மா. நான் ஒரு பெரிய பணக்காரன். ஆக்ரால எனக்கு சொந்தமா ஒரு பெரிய ரேடியோ ஷாப் இருக்கு. எனக்கு சொந்தமா வீடு, காருன்னு ரொம்பவே வசதியா வாழ்ந்தவன் தான். என்னோட தொழில் எதிரிங்க என்னோட வளர்ச்சி பிடிக்காம என்னை சுட்டு கொன்னுட்டாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஏதோ ஒரு கட்டுக்கதை மாதிரி இருந்தாலும் அவன் சொன்ன விஷயம் அவரை உரைய வச்சதுன்னு தான் சொல்லணும். இவன் சொன்ன அடையாளங்களெல்லாம் நோட் பண்ணிட்டு அசோக் ஆக்ராவுக்கு போறாரு. ஆக்ராவில் அவன் சொன்ன இடத்துல சுரேஷ் ரேடியோஸ்னு ஒரு கடை இருக்கிறதையும் பார்க்குறாரு. அந்த சுரேஷ் ரேடியோஸ்ல போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அங்க இருந்த உமா வர்மா கிட்ட தன்னோட தம்பியை பத்தின எல்லாத்தையும் சொன்னதும் அவங்க ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த உமா வர்மா தான் சுரேஷ் வர்மாவோட மனைவி. இந்த விஷயம் அவனோட குடும்பத்துக்கு பரவ ஆரம்பிச்சதும் சுரேஷோட குடும்பம் மொத்தமா கிளம்பி டிட்டுவோட வீட்டுக்கு போறாங்க. இவங்க கார்ல இருந்து இறங்குனதும் சுரேஷோட பிரதரை பார்த்து டிட்டு, என்னோட ஃபியட் கார் எங்க, நீங்க என்ன ஏதோ மாருதி கார்ல வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இது சுரேஷோட அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே ஷாக். அவன் சொன்ன மாதிரியே அவங்க வீட்டில் ஒரு ஃபியட் கார் இருந்தது. அந்த கார்ல தான் சுரேஷ் சுட்டு கொல்லப்பட்டான். அந்த காரை அவங்க வித்த விஷயம் சுரேஷோட குடும்பத்தை தவிர வேற யாருக்குமே தெரியாது. இதுக்கப்புறம் டிட்டு உமாவை பார்த்து, உமா வா, வந்து என் பக்கத்துல உட்காரு, நம்ம குழந்தைங்க எங்க அப்படின்னு ரொம்பவே நெருக்கமா பேச ஆரம்பிக்கிறான். ஒருத்தன் மறுபிறவி எடுத்து பிறந்திருக்கான்ற செய்தி காட்டுத்தீ மாதிரி டெல்லி முழுக்க பரவ ஆரம்பிக்குது. மறுபிறவின்றது உண்மைதானா? அப்போ இவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா? நமக்கு எழுந்த மாதிரி அதே சந்தேகம் ஆண்டோனியா மில்ஸ்க்கும் வந்தது. ஆண்டோனியா மில்ஸ் மறுபிறவி பத்தி ஆராய்ச்சி செய்யற ஒரு ஆராய்ச்சியாளர். இவங்க டிட்டு சிங்கோட சேர்ந்து சுரேஷ் வர்மாவோட வீடு, கடைன்னு எல்லா இடத்துக்கும் அவனோட டிராவல் பண்ண ஆரம்பிச்சாங்க. டிட்டு சொல்றதெல்லாம் உண்மையானு தெரிஞ்சுக்க மூணு டெஸ்ட் வைக்கப்படுது. டெஸ்ட் ஒன், ஒரு நாள் ஆண்டோனியா மில்ஸ் டிட்டுவை சுரேஷோட ரேடியோ ஷாப்க்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க உமா கிட்ட பேசிட்டு இருந்த டிட்டு, நம்ம வீட்டோட காம்பவுண்ட்ல ஒரு மரத்துக்கு கீழே நான் சில கோல்டு காயின்ஸை பதுக்கி வச்சிருக்கேன்னு சொல்றான். அதை நீ எடுத்துக்கோ, ஆனா உனக்கு பாதி எனக்கு பாதின்னு சொல்றான்.
गड्ढा में ऐसे ऐसा नीचे गड्ढा खोद रहा, वहाँ में रखा।
गड्ढे में रखा हुआ है।
वो।
नहीं, सांझ वाली कोठी में।
करवाए खुदाई होगी।
कल चाय वाले करवा लियो तो लेकर आवे आ रहा हूँ तुम ले देंगे।
हम्म। अच्छा।
आ रहा को ले लियो।
ठीक है।
அவன் சொன்ன இடத்துல தோண்டி பார்த்தப்போ உண்மையிலேயே அங்க கோல்டு காயின்ஸ் இருந்தது. சுரேஷ் வர்மா ரேடியோ ஷாப் மட்டும் இல்லாம சீக்ரெட்டா கோல்டு பிஸ்னஸும் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த விஷயம் டிட்டுக்கு எப்படி தெரிஞ்சது? டெஸ்ட் டூ. ரேடியோ ஷாப்ல உமா டிட்டுவை பார்த்து இந்த கடையில உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு கேட்குறாங்க. டிட்டு அந்த கடையை சுத்தி பார்த்துட்டு சீலிங் எல்லாம் அப்படியே தான் இருக்கு, ஆனா இந்த ரைட் சைட்ல இருக்க ஷெல்ஃப் எல்லாம் நீங்க ஏதோ மாத்திருக்கீங்கன்னு சொல்றான்.
तो तो पूरा दूसरा मेरा तो बैग रखते इन सब बैग लगते।
और
अल्लाह तो दिलो नहीं।
ऊपर से नीचे से।
और लफे।
हम्म।
जे हम जे तो पहले।
पहले।
உண்மையிலேயே சுரேஷ் வர்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க கடையை ஆல்டர் பண்ணியிருக்காங்க. அவன் சொன்ன மாதிரி சீலிங்கை தவிர ஷெல்ஃப் எல்லாம் இவங்க ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இது டிட்டுக்கு எப்படி தெரிஞ்சது? டெஸ்ட் த்ரீ. ஆண்டோனியா மில்ஸ் சுரேஷோட ஃபேமிலியோட சேர்ந்து டிட்டுவையும் கூட்டிட்டு கடை வீதிக்கு போறாங்க. ஒரு வளையல் கடையில நின்று வளையல் வாங்குறாங்க. அந்த வளையல் கடைக்காரர்கிட்ட காசு கொடுக்க போகும்போது டிட்டு அந்த வளையல் கடைக்காரனை பார்த்து, ஏய் நீ இவங்க கிட்ட காசு வாங்கினா நான் உன்னை சுற்றுவேன் அப்படின்னு சொல்றான். இதை பார்த்த ஆண்டோனியா மில்ஸ்க்கு ரொம்பவே ஷாக். ஆனா சுரேஷோட அம்மா அப்பா ஆண்டோனியா மில்ஸ் கிட்ட சுரேஷோட பிஹேவியர் இப்படிதான் இருக்கும், அவன் எல்லார்கிட்டையும் இப்படிதான் ரொம்ப ரூடா பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுரேஷோட பிஹேவியர் இப்படிதான் இருக்குன்றது டிட்டுக்கு எப்படி தெரியும்? இந்த ரிசர்ச் நடந்துட்டு இருக்கப்பவே ஒரு மிகப்பெரிய விஷயத்த டிட்டு பண்ணான். சுரேஷ் வர்மாவை கொன்னது யாருன்னு எனக்கு தெரியும், நான் அவங்கள அடையாளம் காட்ட போறேன். சுரேஷ் வர்மாவோட கேஸை ரீஓப்பன் பண்ண போறதா எல்லா நியூஸ் பேப்பர்லையும் ஆட் கொடுங்கன்னு சொல்றான். அவன் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் இந்த விஷயம் ஆடாக கொடுக்கப்படுது. சுரேஷ் வர்மாவோட கேஸ் கோர்ட்டுக்கு வருது. சுரேஷ் வர்மாவை சுட்டு கொன்ன ரெண்டு பேர்ல ஒருத்தரை டிட்டு அடையாளம் காட்டுறான். அவன் சொன்னதை வச்சு அந்த ஆளை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கிறாங்க. ஆனா டிட்டு தான் சுரேஷ் வர்மான்றத ஏத்துக்க மறுக்குது கோர்ட். இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாங்க. அப்போ ஆண்டோனியா மில்ஸ் தன்னோட ரிசர்ச் பேப்பர்ஸை கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. இந்த கேஸ்ல முக்கியமா பார்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, சுரேஷ் வர்மா தன்னோட தலையில எந்த இடத்துல புல்லட் பாஞ்சு உயிரிழந்தாரோ அதே இடத்துல அதே அளவுல அந்த புல்லட்டோட சேம் டயாமீட்டர்ல டிட்டுவோட தலையில ஒரு பர்த் மார்க் இருந்தது. இந்த பர்த் மார்க் ஒரு மிகப்பெரிய ஆதாரமா இந்த கேஸ்ல பார்க்கப்பட்டுச்சு. இதே நேரத்துல டிட்டு கை காட்டின குற்றவாளிகள் அவங்க தான் சுரேஷ் வர்மாவை சுட்டு கொன்னாங்கன்றதையும் ஒத்துக்கிறாங்க. தன்னை கொன்னவங்களை மறுபிறவி எடுத்து டிட்டு மூலமா பழி வாங்கிட்டாரு சுரேஷ். இத்தனை வருஷம் கழிச்சு இந்த கேஸை படிக்கிறப்போ எங்களுக்கே ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இதே மாதிரி சுவாரஸ்யமான கேஸ் உங்களுக்கும் தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.